வணக்கம் மக்களே, பாருங்க, நாங்கள் இன்னைக்கு ரசம் இஞ்சி மிளகு நல்ல மிளகு போட்டு இன்னைக்கு இடிக்கல்லில் இடித்து ரசம் வைக்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பூண்டு, இஞ்சி போட்டு இடிக்கும். ரெண்டு பச்சை மிளகு, மூட்டை மிளகாய் கூட நல்ல மிளகு, ஜீரகம், இது கூட மல்லி சேர்த்து இடிக்கும். இதுக்கு கூட காயம், கொஞ்சோண்டு புளி, ஒரு தக்காளி, இவ்வளவு மிளகு பொடி, எண்ணெய் ஊற்றுறோம், கடுகு, அதை கொஞ்சம் சூடாக்கிக்கிட்டு அடுத்தது இங்கே பாருங்க, இனி தேவைக்கு தேவைக்கு உப்பு. இங்கே இப்படி நுர தள்ளி வரும்போது கருவேப்பிலை போட்டு மூடி வச்சிடறோம். இன்றைக்கி நாங்கள் வீட்டில் ரசமும் வச்சு, வெண்டைக்காய் பொரியலும் வச்சு, கீரை தண்ணி சிகப்பு கீரை சூப்பும் வச்சு, அதுக்கு கூட மாங்காய் ஊறுகாய். பாருங்க, சாப்பிடுறதுக்கு எம்மியாக இருக்கும். பாருங்க, எத்தனை கூட்டு வச்சுருந்தாலும் எனக்கு ஊறுகாய் இல்லாமல் சாப்பிட பிடிக்காதுங்க. அதனால ஊறுகாய் வச்சு சாப்பிடுறது, மாங்காய் ஊறுகாய். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெண்டைக்காய் பொரியல் இதுக்கு முன்னாடி எப்படி பண்ணுறதுன்னு நாங்கள் வீடியோவில் போட்டிருக்கோம். அதை இப்போ பண்ணி பாருங்கள். இன்றைக்கி உள்ள சமையல் இதுதான்.